வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ஆன்லைன் முதலீட்டில் அதிக லாபம் தருவதாக கூறி தொழிலதிபரிடம் ரூபாய் பதினேழு லட்சம் மோசடி செய்தது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். உயிர் தோழி இறந்த துக்கம் தாங்காமல் பள்ளி மாணவி தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் புதுச்சேரியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மாவட்ட அளவிலான போதைப்பொருள் ஒழிப்பு நார்கோ குழுவின் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி பகுதி கல்வி நிறுவன வாகனங்களை ஆய்வுக்கு உள்படுத்தும் சிறப்பு முகாம்கள் ஜூன் ஒன்று, இரண்டாம் தேதிகளில் நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
ஆன்லைன் முதலீட்டில் அதிக லாபம் தருவதாக கூறி தொழிலதிபரிடம் ரூபாய் பதினேழு லட்சம் மோசடி செய்தது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி லாஸ்பேட்டையை சார்ந்தவர் கதிர்வேல், வயது ஐம்பத்தி ஏழு, தொழிலதிபர். இவர் ஆன்லைனில் ஓட்டலுக்கு ரேட்டிங் செய்யும் பகுதி நேர வேலை செய்தார். இதில் அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை செய்து முடித்தவுடன் அவரின் வங்கிக் கணக்கில் பணம் வரவு வைக்கப்பட்டது. மேலும் அவரிடம் ஆன்லைனில் முதலீடு செய்தால் அதிக லாபம் தருவதாக ஆசை வார்த்தை கூறியதை நம்பி அவர் பல்வேறு தவணைகளாக ரூபாய் பதினேழு லட்சத்து எட்டாயிரத்தை செலுத்தியிருக்கிறார். அதன் பின் அவரால் யாரையும் தொடர்பு கொள்ள முடியவில்லை. அப்போது தான் மோசடி செய்யப்பட்டதை அறிந்து அதிர்ச்சியடைந்தார். அதைப்போல வானரப்பேட்டையை சார்ந்த ஸ்ரீனிவாசனும் ஆன்லைனில் ரூபாய் ஏழு லட்சத்து எண்பத்தோராயிரத்தை முதலீடு செய்து இழந்தார். வில்லியனூரை சார்ந்த சௌரவி என்பவரின் வங்கிக் கணக்கிலிருந்து ரூபாய் ஐந்தாயிரத்து இருநூறு, மதகடிப்பட்டு சிவபெருமாள் வங்கிக் கணக்கிலிருந்து ரூபாய் ஐந்தாயிரம் மர்ம நபர்களால் மோசடி செய்யப்பட்டது. மணவெளி விஜய் என்பவரிடம் ரூபாய் பதிமூன்றாயிரமும், புதுவையை சார்ந்த சுபஸ்ரீயிடம் ரூபாய் எட்டாயிரத்து ஐநூறு, புதுவையை சார்ந்த லதாவிடம் ரூபாய் பத்தொன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்து, திருநள்ளாற்றை சார்ந்த கங்கையிடம் ரூபாய் ஒரு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரமும், ஏனாமை சார்ந்த வீரபாபுவிடம் ரூபாய் பத்தாயிரத்து ஐநூறும் மோசடி செய்யப்பட்டது. புதுவையில் ஒன்பது பேரிடம் ரூபாய் இருபத்து ஆறு லட்சத்து எண்பத்து மூன்றாயிரம் மோசடி நடந்திருக்கிறது. இது குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். உயிர்த்தோழி இறந்த துக்கம் தாங்காமல் பள்ளி மாணவி தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் புதுச்சேரியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட அருந்ததியர்புரம் பகுதியை சார்ந்தவர் மூர்த்தி. தனியார் நிறுவனத்தில் லோடுமேனாக பணிபுரிந்து வருகிறார். இவரது மகள் வான்மதி, வயது பதினேழு. அரசு பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்து முடித்துவிட்டு வீட்டில் இருந்து வந்துள்ளார். இந்நிலையில் நேற்று மாலை வான்மதி வீட்டு குளியலறை ஜன்னலில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதுகுறித்து உருளையன்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டனர். இதில் வான்மதியின் தோழி சாரத்தை சார்ந்த கலையரசி, வயது பதினேழு. இருவரும் ஒரே பள்ளியில் படித்து வந்திருக்கிறார்கள். இருவரும் உயிருக்கு உயிரான தோழியாக பழகி வந்துள்ளனர். இதனிடையே கடந்த மூன்று நாட்களுக்கு முன்னர் கலையரசி ஒரு தலையாக காதலித்த காதலன் அவருடன் பேசவில்லை என்ற காரணத்தினால் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதை தாங்க முடியாமல் கலையரசியும் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட நிலையில் தோழியின் துக்க நிகழ்ச்சிக்கு சென்றுவிட்டு வந்த நாள் முதல் வான்மதி மிகவும் சோகமாக இருந்துள்ளார். இந்நிலையில் நேற்று தனது வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸில் தனது தோழி குறித்து பதிவு செய்துவிட்டு வீட்டில் யாரும் இல்லாதபோது அவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மாவட்ட அளவிலான போதைப்பொருள் ஒழிப்பு நார்கோ குழுவின் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரியில் போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கை மேற்கொள்ள மாவட்ட அளவிலான நார்கோ ஒருங்கிணைப்பு குழுவின் ஐந்தாவது கூட்டம் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் காவல்துறை அதிகாரிகள் மற்றும் பல்வேறு அரசு துறைகளை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் கஞ்சா பயிர் போன்ற சட்டவிரோத பயிர் சாகுபடியை கண்காணிக்க வேண்டும், போதைப் பொருட்கள் புழக்கம், கடத்தல் மற்றும் விற்பனையை தீவிரமாக கண்காணித்து தடுக்க வேண்டும், மாணவர்களை விளையாட்டு, இசை, நடனம் போன்றவற்றில் ஈடுபடுத்த பெற்றோர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும், போதைப்பொருள் கண்டறிதலுக்கான உபகரணங்களை தேவைகளை மதிப்பீடு செய்தல் மற்றும் மாவட்டத்தில் போதைப்பொருள் ஒழிப்பு மற்றும் மறுவாழ்வு மையங்களில் மேற்பார்வையிடுதல் குறித்து ஆலோசனைகள் செய்யப்பட்டது. புதுச்சேரி பகுதி கல்வி நிறுவன வாகனங்களை ஆய்வுக்கு உள்படுத்தும் சிறப்பு முகாம்கள் ஜூன் ஒன்று, இரண்டாம் தேதிகளில் நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி துணை போக்குவரத்து ஆணையர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மாணவ மாணவிகளின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு மோட்டார் வாகன சட்டப்படியும் உச்சநீதிமன்றம் வகுத்துள்ள நெறிமுறைகளை செயல்படுத்தும் வகையில் புதுச்சேரி பகுதிக்குட்பட்ட கல்வி நிறுவனங்களின் வாகனங்களை ஆய்வுக்கு உட்படுத்தும் சிறப்பு முகாம்கள் நடைபெறவுள்ளன. அதன்படி ஜூன் ஒன்று, இரண்டாம் தேதிகளில் புதுச்சேரி மேட்டுப்பாளையம் சரக்கு ஊர்தி முனையத்தில் முகாம்கள் நடைபெறுகின்றன.
சிறப்பு ஆய்வு முகாமிற்கு அனைத்து கல்வி நிறுவனங்களை சார்ந்த சுமார் தொள்ளாயிரம் வாகனங்கள் கொண்டு வரப்பட்டு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட உள்ளன. அதற்காக போக்குவரத்து துறையில் வாகன ஆய்வாளர்கள், உதவி வாகன ஆய்வாளர்கள் தலைமையில் நான்கு குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. சிறப்பு ஆய்வில் வாகனங்களை ஆய்வுக்கு உட்படுத்தி தகுதியான வாகனங்களுக்கு சான்றிதழ் வழங்கப்படும். வாகன ஆய்வு சிறப்பு முகாம்கள் காரைக்கால், மாஹே, ஏனாம் பகுதிகளிலும் நடைபெற உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. திண்டிவனத்தில் எண்பத்தி ஏழு வயது முதியவரை துரத்தி துரத்தி நாய் கடித்ததால் படுகாயங்களோடு அரசு பொது மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் பகுதிகளில் திரளான நாய்கள் தெருவில் சுற்றித் திரிகின்றன. இதில் திண்டிவனம் மாரியம்மன் கோவில் அருகே ஒத்தவாடை தெருவில் ஒரு நாய் வெறி பிடித்த நிலையில் நடந்து செல்பவர்களை குரைத்து வந்தது. இந்நிலையில் இன்று வெறி பிடித்த நாய் சாலையில் சென்றவர்களை விரட்டி சென்றது. அப்போது டீ குடிப்பதற்காக அதே பகுதியை சார்ந்த முதியவர் ராமசாமி வயது எண்பத்தி ஏழு என்பவரை துரத்தி கடித்து அவருக்கு கை கால் போன்ற பல்வேறு பகுதிகளில் காயம் ஏற்பட்டிருக்கிறது. இதனையடுத்து அங்கிருந்தவர்கள் அவரை மீட்டு திண்டிவனம் அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். தொடர்ந்து திண்டிவனம் முழுவதும் வெறிநாய்களின் நடமாட்டம் அதிகளவில் உள்ளதாகவும் தொடர்ந்து பொதுமக்களை கடித்து வருவதாகவும் பொதுமக்கள் புகார் தெரிவிக்கிறார்கள். முதல்வர் தொகுதியான தட்டாஞ்சாவடி தொகுதியில் சாலையை சீரமைக்க கோரிக்கை. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் பொதுமக்களிடம் கையெழுத்து இயக்கம் நடத்தினர். முதல்வர் தொகுதியான தட்டாஞ்சாவடி தொகுதிக்குட்பட்ட தட்டாஞ்சாவடியில் உள்ள கங்கையம்மன் கோவில் வீதி ஒன்று, கங்கையம்மன் கோவில் வீதி இரண்டு, வள்ளலார் வீதிகளில் உள்ள சாலைகள் மிக மோசமாக இருந்து வந்தது. இந்த சாலையை சீரமைக்க இப்பகுதி மக்கள் நீண்ட காலமாக கோரிக்கை வைத்து வந்தார்கள். இதனை ஏற்று உழவர்கரை நகராட்சி நிர்வாகம் சரி செய்வதற்கு சாலைகளை தோண்டி இங்குள்ள வீடுகளில் உள்ள படிக்கட்டுகளை உடைத்து சாலை அமைக்கும் பணி, சைடு வாய்க்கால் அமைக்கும் பணியை கடந்த மூன்று மாதத்திற்கு முன்பு துவக்கினார்கள். இந்த பணிகள் முழுமை பெறாமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. இதனால் இந்த பகுதியில் வசிக்கும் மக்கள் மிகவும் சிரமப்படுகிறார்கள். எனவே விரைவாக சாலை அமைக்கும் பணியினை முடிக்க வலியுறுத்தி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மாநில துணை செயலாளர் சேது செல்வம் தலைமையில் இப்பகுதி மக்களிடம் கையெழுத்து இயக்கம் நடத்தி நகராட்சி ஆணையரிடம் கோரிக்கை மனு இன்று அளிக்கப்பட்டது. இதில் தொகுதியின் செயலாளர் தென்னரசன், மாநில குழு உறுப்பினர் முருகன், தொகுதியின் பொருளாளர் தனஞ்செழியன், கிளை செயலாளர்கள் கருணாகரன், செந்தில், தியாகு உட்பட இப்பகுதி மக்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு ஆகியவற்றில் துணைத் தேர்விற்கு விண்ணப்பிக்க விரும்பும் தனி தேர்வர்கள் இணைய வழியில் இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என்று கல்வித்துறை அறிவித்துள்ளது. புதுவை பள்ளிக்கல்வி இணை இயக்குநர் சிவகாமி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுவையில் பத்தாம் வகுப்பு, பிளஸ் ஒன், பிளஸ் டூ ஆகியவற்றில் துணைத் தேர்விற்கு விண்ணப்பிக்க விரும்பும் தனி தேர்வர்கள் இன்று முதல் ஜூன் முதல் தேதி வரையில் விண்ணப்பிக்கலாம். அதன்படி பிளஸ் ஒன், பிளஸ் டூ தனி தேர்வர்கள் puducherry முத்திரையார்பாளையம் இளங்கோவடிகள் அரசு மேல்நிலைப் பள்ளியின் மாணவர் சேவை மையத்திலும், செல்லப்பெருமாள்பேட்டை விவேகானந்தா மேல்நிலைப் பள்ளியிலுள்ள சேவை மையத்திலும் விண்ணப்பத்தை பதிவு செய்யலாம் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. puducherry போக்குவரத்து துறை சார்பில் வாகன வரிசை எண்கள் ஏலத்தில் பதிவு செய்தவர்கள் பங்கு பெறலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுவை போக்குவரத்து துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், puducherry போக்குவரத்து துறையின் P Y zero four B ஏழாம் வரிசையில் உள்ள எண்கள் இணையதளத்தில் வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி வரை ஏலம் விடப்படுகிறது. ஏலத்தில் பங்கேற்க தேவையான பெயர், கடவு சொல்லை சம்பந்தப்பட்ட இணையதளத்தில் நியூ பப்ளிக் யூசர் என்பதை கிளிக் செய்வதன் மூலமாக பதிவு செய்து கொள்ளலாம். வருகின்ற இருபதாம் தேதி வரை பதிவு செய்தவர்கள் மட்டுமே இருபத்தி ஒன்றாம் தேதி முற்பகல் பதினோரு மணிக்கு நடைபெறும் ஏலத்தில் பங்கேற்கலாம். ஏலத்தில் இ ஆக்ஷன் முறையில் பங்கு பெற விரும்புவோர் அதற்கான வழிமுறைகள் மற்றும் ஏல நிபந்தனைகள் இணையதளத்தில் அறிந்து கொள்ளலாம். அனைத்தும் இணைய வழியிலேயே பண பரிவர்த்தனை நடைபெறும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. puducherry மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் அதிகாலை முதல் சாரல் மழை பெய்து வருகிறது. இதனால் பூமி குளிர்ந்து குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. புதுச்சேரியில் ஏப்ரல் மாதம் தொடங்கியதிலிருந்தே வெயில் சுட்டெரித்த நிலையில் கடந்த சில நாட்களாக அவ்வப்போது மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் இன்று அதிகாலை முதல் puducherry நகர பகுதியான கடற்கரை சாலை, உப்பளம், முத்தியால்பேட்டை, புதிய பேருந்து நிலையம் மற்றும் கிராம பகுதிகளான வில்லியனூர், பாகூர், திருக்கனூர், கன்னிக்கோவில், காலாப்பட்டு, மதகடிப்பட்டு உள்ளிட்ட பகுதிகளில் பரவலாக சாரல் மழை பெய்து வருகிறது. மழையால் பூமி குளிர்ந்து குளிர்ச்சியான சூழல் நிலவி வருவதால் கோடை விடுமுறையில் புதுச்சேரிக்கு வருகை புரிந்துள்ள சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். மேலும் மழையின் காரணமாக கல்லூரி மாணவர்கள் மற்றும் பணிக்கு செல்வோர் குடை பிடித்தபடி சென்றனர். இதனிடையே லேசான கடல் சீற்றம் காரணமாக puducherry கடற்கரையில் சுற்றுலா பயணிகளுக்கு போலீசார் தடை விதித்து கடற்கரையில் விளையாடிக் கொண்டிருந்த சுற்றுலா பயணிகளை வெளியேற்றினர்.
காரைக்காலில் வடிகால்கள் தூர்வாரப்படாததால் பருத்தி வயல்களில் மழைநீர் சூழ்ந்துள்ளதால் விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் மற்றும் காப்பீடு தொகையை வழங்க கோரிக்கை குரல் எழுந்துள்ளது. காரைக்கால் மாவட்டத்தில் பருத்தி பயிர் கோடை காலங்களில் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு காரைக்கால் மாவட்டத்திற்குட்பட்ட அம்பகரத்தூர் பகுதியில் சுமார் இருநூறு ஏக்கர் நிலப்பரப்பில் பருத்தி சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. தற்போது பருத்தி பயிர்கள் நன்கு வளர்ந்து காய் வைத்து பருத்தி வெடிக்கும் பருவத்திற்கு வந்த நிலையில் திடீரென்று கடந்த மூன்று நாட்களாக பெய்த மழையால் பருத்தி வயல்களில் தண்ணீர் தேங்கியிருப்பதாகவும் தண்ணீர் வடிவதற்கு ஏதுவாக வடிகால் வாய்க்கால்கள் தூர்வாரப்படாததால் வயல்களில் தேங்கிய மழைநீர் வடிவதற்கான சூழல் இல்லை எனவும் மழையின் காரணமாக வெடித்த பருத்தி காய்கள் வீணாகிவிட்டதாகவும் சிறிய காய்கள் கொட்டிவிட்டதாகவும் செடிகள் வாடி காணப்படுவதாகவும் விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். எனவே மேலும் மூன்று நாட்களுக்கு மழை இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கும் நிலையில் இந்த மழைக்கே தாக்கு பிடிக்காத பருத்தி செடிகள் மேலும் மழை பெய்தால் முற்றிலுமாக அழிந்துவிடும் சூழல் ஏற்படும் என்பதால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் மற்றும் காப்பீட்டுத் தொகையினை வழங்க வேண்டும் என்றும் விவசாயிகள் புதுச்சேரி அரசிற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரி ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு சொந்தமான இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான இடத்தை அபகரித்துள்ள முன்னாள் அறங்காவலர் குடும்பத்தினர் மீது நடவடிக்கை எடுப்பதுடன் நிலத்தை உடனடியாக மீட்க வேண்டும் என்று சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். அவரது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்கள் புதுச்சேரி ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்திற்கு சொந்தமான சுமார் இரண்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள இரண்டாயிரத்து நானூறு சதுரடி காமாட்சியம்மன் கோவில் வீதியில் உள்ளது. இந்த இடத்தை முன்னாள் அறங்காவலர் குடும்பத்தினர் அபகரித்து இங்குள்ள பத்துக்கும் மேற்பட்ட கடைகளை வாடகைக்கு விட்டு வசூலித்து வருகின்றனர் என்றும் குற்றம் சாட்டினார். கோவிலுக்கு சொந்தமான இடத்தை போலியான ஆவணங்களை கொடுத்து முன்னாள் அறங்காவலர் குடும்பத்தினருக்கு சொந்தம் என்று நீதிமன்றத்தில் உத்தரவை பெற்றுள்ளதாக குற்றம் சாட்டிய நேரு அவர்கள் அபகரிப்பாளரிடமிருந்து உடனடியாக கோவிலிடத்தை மீட்க வேண்டும் என்றார். இந்நிலையில் இந்து அறநிலைத்துறை அதிகாரிகளிடம் கொடுத்த புகாரின் அடிப்படையில் புகாரை விசாரித்த அறநிலைத்துறை செயலர் உடனடியாக அபகரிப்பாளரிடமிருந்து கோவிலிடத்தை மீட்டு கோவிலுக்கு வருமானம் வர வழிவகை செய்ய வேண்டும் என்றும் இது சம்பந்தமான அறிக்கையை பதினைந்து தினங்களுக்குள் தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் அறநிலைத்துறை கமிஷனருக்கு உத்தரவிட்டிருப்பதாக குறிப்பிட்டார்.
உத்தரவு அறிக்கை கிடைத்ததும் இந்து அறநிலைத்துறை கமிஷனர் அதன் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் அபகரிப்பாளருக்கு ஆதரவாக செயல்படும் வகையில் விடுமுறையில் சென்றுள்ளதாக குற்றம் சாட்டினார். எனவே அபகரிப்பாளருக்கு சாதகமாக செயல்படும் ஆணையர் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து கோவில் இடத்தை உடனடியாக மீட்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.